ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் தமிழ் செல்வியே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா செக்கப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால எங்கள் காலேஜுக்குமே பார்த்தீங்கன்னா லீவ் போட்டுட்டு அங்கே வீட்டிலே இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இதை இங்கே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா என்ன தமிழ் செல்வி இன்றைக்கி காலேஜுக்கு போகல போல் வீட்டிலே இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய்ட்டு மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. உடனே இங்கே அங்கே தமிழ் செல்வியே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன தமிழ் செல்வி இன்றைக்கி காலேஜுக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறத நீங்கள் யாருமே கேட்க மாட்டீங்க. எங்கள் மலருமே பார்த்தீங்கன்னா அங்கே போஸ் கூட இப்போ டைவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸும் பண்ணிக்கிட்டா. இப்போ நான் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டீங்க, நீயும் கேட்க மாட்றாங்க, மலருமே கேட்க மாட்றா. நாங்கள் உங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டாலுமே ஆனால் நான் சொல்கிற வார்த்தையை நீங்கள் யாருமே பார்த்தீங்கன்னா மதிக்க கூட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்விக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கேட்ட தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா அப்பத்தான் அங்கே மலர் எடுத்த முடிவு பார்த்தீங்கன்னா சரியானது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே போஸு பார்த்தீங்கன்னா சுத்தமாக பார்த்தீங்கன்னா சரியே இல்லை, அவன் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா கிட்ட எங்கள் தமிழ் செல்வியுமே சொல்லிடுறாங்க. நீங்கள் நான் சொன்னது எதுவுமே உங்கள் மண்டையில் ஏறவே ஏறாது, நான் உங்கள்கிட்ட பேசியுமே பார்த்தீங்கன்னா புரோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. அங்கே மலருமே பார்த்தீங்கன்னா அங்கே போஸுக்கு டைவர்ஸ் கொடுத்ததை வச்சுட்டு அங்கே ஒரு சைடு உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே உடனே இங்கே அங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே மலர்கிட்ட போயிட்டு இங்கே பாரு மலர், நீ அங்கே டைவர்ஸே பண்ணாலுமே அங்கே எங்கள் வீட்டு நீ மருமகளை தான், நீ கடைசி வரையுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மருமகள் தான் இருப்ப, எங்கள் ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா அங்கே மருமகள் தான் சொல்லிட்டு போயிட்டாங்க, அதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும், எதுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரியும் அவங்க சித்ராவுமே பார்த்தீங்கன்னா அங்கே வெளியே உக்காந்துக்கிட்டு இங்கே எங்கள் பையன் எனக்கு அங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு எங்கள் போஸு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான், ஏன்னா அவனவே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலே இருக்க விடாமல் அந்த தமிழ் செல்வியும் அங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா துரத்திட்டாங்க. அடிப்பட்ட பாம்பு திருப்பி பழி வாங்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இந்த தமிழ் செல்விக்கும் ராஜாங்கத்துக்கும் நான் பழி வாங்கியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வருமே சொல்லிக்கிட்டு இருக்க. அங்கே ஒரு சைடு சித்ராவும் பார்த்தீங்கன்னா அம்மா அங்கே தமிழ் செல்வி தான் ஒரு சைடு இங்கே டென்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, அங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வி பண்ணுற மாதிரி தான் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அங்கே ராஜாங்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இங்கே சாபத்திரியும் தாமரையுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஏன்னா இதை விட இவங்களுக்கு வேறு என்ன அசிங்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மனசிலே யோசிச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஏன்னா அங்கே அவங்க போஸை இங்கே தாமரை கூட சேர்த்து வச்சுட்டு அங்கே போஸை வீட்டில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி ஒரு சைடு ம மனசில் நினச்சிக்கிட்டு பண்ணா, ஆனால் அது ஒரு மாதிரியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவங்க சந்தோஷமாக அங்கே இங்கே தாமரைக்கிட்டேயும் சாபுத்திரி இங்கே நீ செஞ்சது கரெக்டான விஷயம்தான், ஏன்னா அங்கே போஸு சரியானவனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் பார்த்தீங்கன்னா அங்கே தாமரைக்கிட்ட மலர்கிட்ட சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அம்மா நீங்கள் தாமரைக்கிட்ட போயிட்டு இது மாதிரி சொல்லிட்டு வந்துருக்கீங்களே, எதுக்காக இது மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே இங்கே சாவித்திரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இது மாதிரி சொன்னது அங்கே தா ஈஸ்வரியும் உங்கள் சித்ராவையும் பார்த்தீங்கன்னா இதை விட வேறு எந்த அசிங்கமும் பார்த்தீங்கன்னா அவங்க பட்டிருக்க மாட்டாங்க. இந்த வேலைக்காரியை அவங்கள ரிஜெக்ட் பண்ணதுனால அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும், எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சாவித்திரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.